இடியாப்பம் பண்ணுறதுக்காக டபுள் ஹார்ஸோட ஈஸி இடியாப்பம் பவுடர் ஒன்று வாங்கிட்டு அதில் கொஞ்சம் மாவு எடுத்துட்டு சூடான தண்ணீரில் ஒரு உடன் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி இடியாப்பம் பண்ண போகிறேன் நான். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்றது. என்னோடய மெத்தட் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு இட்லி செய்கிறது போல தான். இது நல்ல மாவை வந்து நல்லா விரவி வச்சுட்டு நல்லா சூடாக இருக்கும். அதனால் நீங்கள் உடன் ஸ்கூப் வச்சுருந்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த மாவை நல்ல கொஞ்சம் லூஸாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போனா தான் நம்ம இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் என்ன பண்ணலாம், ஒரு சுற்று இந்த மாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே தேங்காய் திருவி அந்த லேயர் செகண்ட் லேயராக போட்டுட்டு மூணாவது லேயராக திரும்ப ஒரு இடியாப்ப மாவை புழிஞ்சு நான் வச்சுருக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக வந்திருந்தது, நல்ல சாஃப்டாக இருந்திருந்தது. நீங்களும் இது கிடச்சதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துச்சு. பாருங்கள், ஒரு லேயர் இடியாப்ப மாவு அந்த புளிஞ்சிருக்கணும். திரும்ப அடுத்த லேயரில் தேங்காய் பூ போடணும். மூணாவது லேயர் இடியாப்பம். அப்புறம் கொஞ்சம் மாவு மீதி ஆயிடுச்சு, உடனே கொஞ்சம் தேங்காயும் மீதி ஆயிடுச்சு. என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தேங்காயும் இந்த மாவையும் கலந்து அழகாக உருண்டைகளாக உருட்டி இதை வந்து கொழக்கட்டையாக அவிச்சு எடுத்தேன். இந்த கொழக்கட்டைகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பொதுவாக இடியாப்பம் வந்து குழந்தைங்க, பெரியவங்க, நோயாளிகள் எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். இதில் வந்து ஆயில் கிடையாது. இது வேக வச்சு சாப்பிட்றதுனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு.